சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது கள்ளியடி பிரம்ம Siddar. சித்தர்களுள் முதன்மையானவராக கருதப்படும் இவர் பிறந்தது மதுரை அழகர் கோயில் அருகே உள்ள பில்லிச்சேரி என்னும் சிற்றூரில் 1874ஆம் வருடம் ஆகஸ்ட் 11ஆம் நாள் ஆடி திங்கள் 28ஆம் நாள். தாயார் ராமாயி அம்மாள், தந்தை அழகிய சுந்தரனார். கள்ளியடி பிரம்மசித்தரின் இயற்பெயர் சபாபதி. எளிமையான வாழ்க்கையை மேற்கொண்ட இவர் ஒரு வேளை மட்டும் உணவு உண்பார். இடுப்பில் ஒரு வெண்ணிற ஆடை, குள்ளமான உருவம், கையில் பிரம்பு கைத்தடி. பார்ப்பவரை எல்லாம் அண்ணா ஐயா என்றே அழைப்பார். 16 வயதில் வீட்டை விட்டு புறப்பட்டு திண்டுக்கல்லுக்கு வடக்கே இருக்கும் வடமதுரையில் தங்கி இருந்தார். அதன் பின்னர் காஞ்சிபுரம் சென்று கோனேரி குப்பத்தில் இருந்த ஸ்ரீலஸ்ரீ சிவஞான தேசிகர் என்னும் மகானின் சீடராக இருந்து அவருக்கு ஆன்மீக சேவை செய்து வந்தார். அதன் பின்னர் தம் குருவின் அருளாணைப்படி வடநாட்டு தல யாத்திரையை முடித்து கும்பகோணம் சென்று மௌனசாமிகளை தரிசித்து அவரிடம் அணுக்க தொண்டராய் பணிபுரிந்தார். மறுபடியும் வடமதுரை புறப்பட்டார். இவருக்கு கள்ளியடி பிரம்மம் என்று பெயர் வர காரணம், இவர் வடமதுரையில் இருந்தபோது கள்ளிப்புதரில் இருந்து கடும் தவம் புரிந்தமையால் இவருக்கு கள்ளியடி சுவாமிகள் என்றும் கள்ளியடி பிரம்மம் என்றும் பெயர் வந்திருக்கிறது. பாரதம் முழுவதும் தலையாத்திரை சென்று வந்த Siddar பெருமான் சில வருடம் பரோடா சமஸ்தான ஆஸ்தான குருவாக இருந்திருக்கிறார். பக்தர்களுக்கு அருள் வழங்கி அருள் பாலித்த இவர் பிரம்மோபதேசம் என்னும் யோக நூலை எழுதியுள்ளார். இவர் சமாதி அடைந்த தினம் 1941ஆம் ஆண்டு ஜனவரி 21ஆம் நாள், விக்கிரம ஆண்டு தை 8ஆம் நாள், விசாக நட்சத்திரத்து அன்று மாலை 7:30 மணி அளவில். இவரது சமாதி அமைந்திருக்கும் இடம் திண்டுக்கல்லில் அருகே உள்ள வடமதுரைக்கு அருகாமையில் காணப்படும் புதுப்பட்டியில். இவரது சமாதி மீது லிங்க பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.